Hi hello dears, welcome back to our channel. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலில் புது சிட் ஸ்கீம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதோட கிஃப்ட் ஐட்டம்ஸ் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. So gift card, gift items. So Pothys Swarna மஹாலில் என்ன வந்து ஸ்பெஷலு அண்ட் வந்து வேஸ்டேஜ் எல்லாமே எப்படி இங்கே வந்து சிட்டில் நம்ம ஜாயின் பண்ணுறது எல்லாமே நான் அந்த வீடியோவில் தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கிஃப்ட் கார்டும் லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் கிளியராக புரியும். ஸோ இதெல்லாம் வந்து ஸ்கீம் வந்து 1000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஹோம் அப்ளைன்சஸ் எல்லாமே நிறைய இருக்குங்க. ஸோ போத்தீஸோட ஸ்வர்ண மஹாலோட ஸ்வர்ண விருட்சம் அப்படின்றது அந்த சிட்டோட நேமு. ஸோ வந்து இங்கே ஏன் நான் வந்து இங்கே போய் ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னா, இங்கே தான் இப்போ வேஸ்டேஜே எல்லாமே இப்போ ஜிஆர்டி, லலிதா எல்லாமே 50% வேஸ்டேஜ் வந்து பே பண்ண சொல்லிட்டாங்க. பட் இங்கே வேஸ்டேஜ் இல்லாமல் நம்ம ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப் டு 18% வரைக்கும் ஜுவல்லரி அந்த வேஸ்டேஜ் வந்து கிடையாது. ஸோ இது வந்து ரொம்ப நல்ல பிளான் ஆக்சுவலி. ஏன்னா இது இப்போல்லாம் வந்து எல்லாருமே சேஞ்ச் பண்ணிட்டாங்க, இவங்க மட்டும்தான் இன்னும் சேஞ்ச் பண்ணாமல் வச்சுருக்காங்க இதை. ஸோ அதனால நான் இங்கே போய் ஜாயின் பண்ணேன். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க தான் வந்து மெயில் பண்ணியிருந்தாங்க, இங்கே நல்லா இருக்கு, நான் ஜாயின் பண்ணியிருக்கேன் சிஸ்டர், நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க, இதை பற்றி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால கிளியராக நான் கவர் பண்ணியிருக்கேன். இங்கே என்னென்ன கிஃப்ட் இருக்குது, ஸோ கிஃப்ட் கார்டில் என்னென்னலாம் இருக்குது அண்ட் இது சீட்டை பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், நம்ம 5000க்கு வந்து எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ப்ளஸ் பெனிஃபிட் நான் சொல்கிறேன். மெயின் பாயிண்ட் வந்து இங்கே கிராமில் ஆட் பண்ணுறாங்க. இப்போ நிறைய ஷாப்பில் வந்து கிராமில் ஆட் பண்ண மாட்டேங்கிறாங்க, இவங்க கிராமில் ஆட் பண்ணுறாங்க. சரிங்களா? கிராம்லேயே ஆட் பண்ணுறாங்க, அமௌண்ட்டில் ஆட் பண்ண மாட்டாங்க, கிராமில் அமௌண்ட் ஆட் பண்ணுவாங்க. நம்ம கட்டுற 1000 ருபீஸாக இருந்தாலும் அது கிராமில் தான் ஆட் பண்ணுவாங்க. சரிங்களா? இது 1000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்றதை இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெனிஃபிட்டான ஸ்கீம் தான் இது, ஸ்வர்ண விருட்சம் அப்படிங்கிறது. ஸோ இது நம்ம ஆன்லைன்லேயும் பே பண்ணிக்கலாம், டேரெக்டாக தான் போய் பண்ணணுன்றது கிடையாது. இது வந்து குரோம்பேட்டில் இருக்குது, குரோம்பேட்டில் மட்டும்தான் இருக்குது, சென்னையில் வேற எங்கேயும் கிடையாது. இங்கே ஒரு முக்கியமான ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கீமில் ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணும் போது எந்த சலுகைகள் தள்ளுபடிகள் கிடையாது அப்படின்னா, ஸோ ஏதாவது ஆஃபர் போயிட்டு இருந்துச்சுன்னா அந்த ஆஃபர் வந்து இந்த ஸ்கீமில் அப்ளிகபிள் கிடையாது அப்படின்றத இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. முக்கியமான ஒரு ப்ளஸ் பாயிண்ட் நான் சொல்கிறேன், இங்கே நீங்கள் வந்து கோல்டு காயினும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து ஸ்கீம் ஜாயின் பண்ணணும், ஆனால் வந்து எனக்கு கோல்டு காயின் எடுக்கணும் அப்படின்னா கோல்டு காயினும் இதில் நீங்கள் எடுத்துக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணுறது பெஸ்ட்டு நான் சொல்வேன். சில பேர் கோல்டு காயின் மேலே விருப்பம் இருக்கும், ஸோ உங்கள் கோல்டு காயினும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமில் பெரும்பாலும் கோல்டு காயின் கொடுக்க மாட்டாங்க யாரும், இவங்க கொடுக்குறாங்க. அண்ட் வந்து இது ஆப்பில் எப்படி பே பண்ணுறது எல்லாமே நான் உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு வீடியோவில் கவர் பண்ணுறேன். சரிங்களா? உங்களுக்கு வேணும்னா கேளுங்க, அடுத்த வீடியோவில் நான் அதை பற்றியும் கவர் பண்ணுறேன். ஸோ நான் இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்கேன் இந்த ஸ்கீமில். எல்லாமே பார்த்துட்டு கேட்டுட்டு தான் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். 11 மந்த் ஸ்கீம் தான். ஸோ அதுதான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க.
இது வந்து ஃப்ரீக்வெண்ட் கொஷின்ஸ் அதெல்லாம் இங்கே கொடுத்துருக்குறாங்க பாருங்க. ஸோ இதுதான் எனக்கு இதில் இந்த ஸ்கீமில் பிடிச்சது ரெண்டு விஷயம். ஒன்று கிராமில் ஆட் பண்ணுறாங்க, இன்னொன்று வந்து வேஸ்டேஜ் கிடையாது அப்படிங்கிறது. ரொம்பவே நல்ல பெனிஃபிட்டான ஸ்கீம் தான் இது. இப்போ லலிதா ஜிஆர்டியில் 50% வேஸ்டேஜ் பே பண்ணணும் கிராமில் ஆட் பண்ணி எடுக்கிறதா இருந்தால். ஸோ இங்கே வந்து கிராமில் ஆட் பண்ணி எடுக்கிறதுக்கு வேஸ்டேஜ் நீங்கள் பே பண்ண வேண்டாம். நான் திரும்பவும் சொல்கிறேன், இதில் எந்த ப்ரொமோஷன் வீடியோவும் கிடையாது. ஸோ நான் ஜாயின் பண்ணிவிட்டு என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே நீங்களும் வந்து இந்த பெனிஃபிட்டான ஸ்கீமில் சென்னையில் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது, இங்கே பிரான்ச்சஸ்லாம் கூட கொடுத்துருக்காங்க. நான் அதை உங்களுக்கு காட்டுறேன் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறது. இங்கே பின்னாடி கொடுத்துருக்காங்க பாருங்கள். நான் கார்டு ஜாயின் பண்ணிவிட்டு திருச்சி, சென்னை, திருநெல்வேலி, திருவனந்தபுரம் இந்த மாதிரி 4 பிரான்ச்சஸ் இருக்குது. சென்னையில் வந்து குரோம்பேட்டில் மட்டும்தான் இருக்குது, வேறு எங்கேயும் கிடையாது. நான் திரும்பவும் சொல்கிறேன், குரோம்பேட்டில் மட்டும்தான் இருக்குது. இந்த கஸ்டமர் கேர் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டிங்கன்னா அவங்க டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இங்கே வந்து ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஒன்ஸ் நீங்கள் ஜஸ்ட் பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி இதெல்லாம் நான் தெளிவாக கவர் பண்ணிட்டேன். பட் இருந்தாலும் நீங்கள் ஒன்ஸ் பார்த்துக்கோங்க, சரிங்களா? நான் ஃபஸ்ட்டு மந்த் போனதுனால பே பண்ணிவிட்டு கிஃப்ட் கலெக்ட் பண்ணிட்டு வந்துட்டு கிஃப்ட்டும் நீங்கள் இதில் பார்ப்பீங்க. இதுதான் அந்த கிஃப்ட்டுங்க. கிராம்டனில் வந்து ஒரு அயன் பாக்ஸ் வாங்கியிருக்கேன் நான். ஸோ நான் ஜாயின் பண்ண சீட்டில் நிறைய இருந்துச்சு. எனக்கு வந்து அயன் பாக்ஸ் தேவை இருந்துச்சு, சரிங்களா? ஏன்னா எங்கள் வீட்டில் அயன் பாக்ஸ் வந்து அது ரிப்பேர் ஆயிடுச்சு. ஸோ அதனால இது வாங்கிட்டு வந்தேன் நான். ஆட்டோமேட்டிக் எலக்ட்ரிக் அயன் பாக்ஸ் இது 1100 ருபீஸ் வர்த்து. அதில் எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் வாரண்டி கார்டும் நம்மளுக்கு வந்துடும் 2 இயர்ஸ் கவர் பண்ணி. ஸோ அந்த வாரண்டி கார்டு பாப்பா இங்கே தூக்கி போட்டுட்டாங்க. ஸோ நான் அதை தேடி எடுத்து அப்புறமா காட்டுறேன். இது வந்து அயன் பாக்ஸ் சூப்பராக இருந்துச்சு ஆக்சுவலி. கிராம்டனில் எது வாங்கினாலுமே நல்லா பிராண்டட் நல்லா தான் இருக்கும். கிராம்டனில் முக்கால்வாசி அங்கே கொடுத்துருக்க கிஃப்ட்ஸ் ஐட்டம் எல்லாமே வந்து பிராண்டடாக தான் கொடுக்குறாங்க. நல்லா இருக்குது ஆக்சுவலி இந்த அயன் பாக்ஸ் கூட. நான் இன்னும் யூஸ் பண்ணி பார்க்கல, இனிமேல் தான் யூஸ் பண்ணணும். நல்லா இருக்குது ஆக்சுவலி, பார்க்கவே அழகாக இருந்துச்சு. ஸ்மூத் ஃபினிஷிங்கில் நல்லா கொடுத்துருக்குறாங்க. இந்த கிஃப்ட் ஆக்சுவலி ஒர்த்து தான். அதில் என்னோட கிஃப்ட் ஐட்டம்ஸில் தோசை தவா என்னென்ன நிறைய இருந்துச்சு. ஆனால் எனக்கு இது தேவை இருந்ததுனால, இதோட நீட் இருந்ததுனால நான் இதை எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு என்ன நீட் இருக்கோ நீங்கள் அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அங்கே போய் டேரெக்டாக ஷோ பீஸ்லேயே வச்சுருக்காங்க. டேரெக்டாக நீங்கள் போய் பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஓப்பன் பண்ணியும் காட்டுவாங்க நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா. ஸோ நான் இப்போ வந்து கிஃப்ட் கார்டு உங்களுக்கு காட்டுறேன். 1000 ருபீஸ்க்கு போட்டால் எவ்வளோ கிடைக்கும், இது அப்படியே கொஞ்சம் ரொட்டேட் பண்ணி பார்த்துக்கோங்க. 1000 ருபீஸ்க்கு போட்டால் எவ்வளோ கிடைக்கும், 1500 3000 போட்டால் எவ்வளோ கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் கிளியராக வேணும் அப்படின்னா நான் உங்களுக்கு தனியாகவே கொடுக்குறேங்க, நீங்கள் அதுலேயும் கூட செக் பண்ணிக்கலாம், சரியா? இந்த கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க, ஃபுல்லாக செக் பண்ணிக்கோங்க. நான் போட்டதில் வந்து தோசை தவா, குக்கர் அதெல்லாம் இருந்துச்சு. நான் வந்து அயன் பாக்ஸ் தான் சூஸ் பண்ணேன். நீங்கள் என்ன வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம், எவ்வளோ வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். 1000 ருபீஸ்லேருந்து 50,000 வரைக்கும் ஸ்கீமில் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் போன டைமில் போத்தி சூப்பர் மார்க்கெட் அங்கே 7th floor 7 floors வரைக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஃப்ளோரில் வந்து இதில் ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. நம்ம வந்து ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணுறது, சிட்டு ஜாயின் பண்ணுறதுலாம் கிரவுண்ட் ஃப்ளோரில். இது வந்து தேர்டா ஃபோர்த்தா தெரியல எனக்கு. அங்கே வந்து இது கொடுத்துருந்தாங்க. நிறைய ஆஃபர்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. வாட்டர் பாட்டில் 39 ருபீஸ்க்கே நல்லா சூப்பரான வர்த்தான வாட்டர் பாட்டில்ஸ் அந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் ஜஸ்ட் நாங்கள் ஒன்ஸ் பார்த்துட்டு வந்தோம். அப்போ இது கொடுத்துருந்தாங்க, இதையும் உங்களுக்கு நான் கவர் பண்ணுறேன்.
பார்த்துக்கோங்க. ஆஃபர்ஸில் இப்போ ஸ்கூல் ஓப்பன் பண்ணுற டைமில் நிறைய school bags, water bottle, tiffin box இந்த மாதிரிலாம் ஆஃபரில் போட்டிருக்காங்க.
ஓகே டியர்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை.